வணக்கம் நண்பர்களே, நான் அன்பு. நமக்கு தெரிஞ்சோ இல்ல தெரியாமலையோ நிறைய பழமொழி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நம்ம பேசுற அந்த பழமொழியோ இல்ல கேட்ட பழமொழியோ நம்ம இப்போ வரைக்கும் அதோட பொருள் என்னன்னு தெரிஞ்சிருக்குமா? ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தம் பிள்ளை தானா வளரும் அப்படின்னு சொல்லி பேச கேள்விப்பட்டிருப்போம், இல்லை நம்மளே பேசியிருப்போம். இதை நம்ம என்ன நினைச்சு பேசிருப்போம்னா, இப்போ நம்ம யாருக்காச்சும் செய்யற உதவி வந்து நமக்கு பின்னாடி உதவி செய்யும் அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சு பேசிருப்போம். ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, இதுல ஊரான் அப்படிங்கிறது வந்து ஒரு மனைவியை குறிக்குது. ஒரு மனைவி வந்து கர்ப்பமா இருக்கிற காலத்துல வந்து அந்த மனைவியை அந்த ஹஸ்பண்ட் எவ்வளவு ஒரு பாதுகாப்பா பாத்துக்கிறாரோ அந்த அளவுல அந்த மனைவியோட வயித்துல வளர குழந்தையும் ஒரு ஆரோக்கியமா வளரும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல பொருளை குறிக்கிறாங்க. பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. அதாச்சும் ஒரு விருந்து நடக்கிற இடத்துல சாப்பாட்டுக்கு முதல் வரிசையிலையும் ஒரு போர் நடக்கிற இடத்துல கடைசியா நிக்கிறதையும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இதோட உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பந்தி நடக்கையில நம்ம முன்னாடி கையை வச்சு தான் சாப்பிடுறோம். ஆனா ஒரு போர் நடக்கும்போது நம்ம கையோட எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பின்னாடி இழுத்து ஒரு அம்பு ஏறுமோ அந்த அளவுக்கு நம்மளோட படை பலம் வந்து முன்னோக்கி செல்லும் அப்படிங்கிறது வந்து இதுல குறிப்பிடுறாங்க. அடி உதவுறது மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இதுல வன்முறை, அதாவது சண்டை போட்டோம்னா தான் இதுக்கு ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நாள் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னா, இங்க அடி அப்படிங்கிறது வந்து ஒரு கடவுளை சொல்றாங்க. அதாச்சும் நமக்கு துன்பம் வர்றப்ப, ஒரு கஷ்டம் வர்றப்ப வந்து கடவுளை நினைச்சு பிரார்த்தனை செய்யும்போது நமக்கு அந்த ஒரு கஷ்டத்துல இருந்து நம்ம விடுபடுறோம் அப்படின்ற மாதிரியும், இறைவனோட உதவி போல வேற யாரும் உதவி செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இதுல சொல்றாங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் பழமொழி உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, நான் பெஸ்ட்டாக கொடுக்குறேன். அண்ட் மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.